காலை வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். அதிகாரம் இல்வாழ்க்கை. குறள் 44. பழியஞ்சிப் பாத்தூண் உடைத்தாயின் வாழ்க்கை வழியஞ்சல் எஞ்ஞான்றும் இல். மீண்டும், பழியஞ்சி பாத்தூண் உடைத்தாயின் வாழ்க்கை வழியஞ்சல் எஞ்ஞான்றும் இல். இதன் பொருள், பொருள் சேர்க்கும் பொது பழிக்கு அஞ்சி சேர்த்து செலவு செய்யும் போது பகிர்ந்து உண்பதை மேற்கொண்டால் அவ்வாழ்க்கையின் ஒழுங்கு எப்போதும் குறைவதில்லை. மீண்டும், பொருள் சேர்க்கும் பொது பழிக்கு அஞ்சி சேர்த்து செலவு செய்யும் போது பகிர்ந்து உண்பதை மேற்கொண்டால் அவ்வாழ்க்கையின் ஒழுங்கு எப்போதும் குறைவதில்லை. நன்றி, வணக்கம் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது தேரழுந்தூர் கோசகன் என்கிற TV நாராயணன், பழவந்தாங்கல்.